என் பையனுடைய கையை வந்து நரம்பு தசையெல்லாம் க கட்டாகி ஆக்சிடெண்ட்டில் சுத்தமாக கை செயல்படல. அவன் கை இனி வராது அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. இங்கே வந்து நான் பிரதர் ஜெபித்தார். படிப்படிப்படியாக குணமாகி அவன் கை பரிபூர்ண சுகமாகி அவன் பைக் ஓட்டவும் பிறகு நன்றாக வலது கை வச்சே சாப்பிடவும் கர்த்தர் கிருபை செய்தார். இப்பொழுது அவனுடைய மனைவி இந்த நேரத்திலே அவனை விட்டு விட்டு போய்விட்டாள். இனி அவனுக்கு கை வராது அந்த ஒரு கட்டத்தில் பிரிந்து விட்டு போய்விட்டாள். நாலு வயசு குழந்தையும் இருந்தது. நாலாம் தேதி பிப்ரவரி அன்றைக்கு என்னுடைய மகனையும் கூட்டி கொண்டு வந்தேன். கடைசியில் ஜெபிக்கும்போது நான் சொன்னேன், அவனுக்கு இவ்வளோ போராட்டமாக இருக்குது, எல்லாம் சரியாயிடுச்சு. பிரதர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் சொன்னேன், அவனுக்கு வேலையும் சரியா இல்லை, அவன் மனைவியும் பிரிந்து போய் டைவர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கான்னு. உடனே பிரதர் ஜெபித்து விட்டு இந்த குடும்பத்தை சேர்த்து வைங்கப்பா, கர்த்தர் சேர்த்து வைப்பார்னு சொல்லி ஜெபித்து அனுப்புனாங்க. நான் பரிபூர்ண சந்தோஷத்தோடு வீட்டுக்கு போனேன். பதினேழாம் தேதி அவள் வீட்டுக்கு தன்னாலே வந்து சேர்ந்தாள். குழந்தையும் தூக்கிட்டு வந்துட்டா, சேர்ந்துருக்கிறாங்க. கடவுளுடைய அற்புதம் எவ்வளவு பெரியது.
Praise hallelujah.
Divorce கேஸும் ஆகி ஆர்டருமாகி இன்னும் ஆர்டர் கைக்கு வரல, அதுக்குள்ளே இவங்க சேர வைத்தார். ஜெபித்த பிரதருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம்.
Hallelujah.
என் பேர் பிரதீபா. எனக்கு ஒரு அக்கா இருக்கா. அவளுக்கு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நிறைய அலையன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு லேண்ட் இருக்குது. அந்த லேண்டு விற்றா தான் அவளுக்கு கல்யாணன்ற மாதிரி சுச்சுவேஷன் வீட்டில். அப்போது நிறைய ட்ரை பண்ணோம். ஒரு ஃபைவ் இயர்ஸாக அது விற்கவே இல்லை. அப்போ அங்கிள் கிட்ட வந்து ப்ரே பண்ணோம். அப்போ அங்கிள் சொன்னாங்க, அது விற்கணுன்னு தான் இல்லை, ஏசப்பா உங்களுக்கு கதவை திறந்து தருவார், அப்போது கண்டிப்பாக அது எல்லாமே சூப்பராக நடக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அலையன்ஸ் வந்தது. அப்போ அங்கிள் கிட்ட வந்து ப்ரே பண்ணோம். அங்கிள் சொன்னாங்க, உங்களுக்கு ஏசப்பா எல்லா கதவையும் திறந்து வச்சிருக்காரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்க்காக தான் ரொம்ப பயந்துட்டே இருந்தோம். ஆனால் அங்கிள் சொன்னாங்க, அது எல்லாமே நல்லபடியாக நடந்து உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற டெப்ஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியாயிடும், மீதம் எடுப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்கள் அக்கா கல்யாணம் ரொம்ப நல்லா நடந்தது. நாங்கள் யார்கிட்டயும் போய் எங்களுக்கு காசு கொடுங்கன்னு கேட்கவே இல்லை. ஆனால் எல்லாமே அதன் அதன் காலத்திலே நல்லபடியாக நடந்து கல்யாணம் ரொம்ப கிராண்டாக நடந்தது. நாங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஏசப்பா எங்களுக்கு நடத்தி கொடுத்தாங்க. அதுக்காக இந்த நேரத்தில் ஸ்தோத்திரம்.
Praise.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசிர்வதிக்கிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீர் சொல்லுகிற மங்கள வார்த்தை என்ன? என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்க பரலோகம் சித்தம் வைத்திருக்கிறது? கண்ணீரோடு தேவ சமூகத்திலே காத்திருந்த பொழுது கர்த்தர் நமக்காக கொடுத்த மங்கள வார்த்தையை எடுத்து வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே
தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற
நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவி
நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக
தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கிய அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு கொடுத்து இவ்வளவாய் பிதாவாகிய தேவன் உங்களையும் என்னையும் நேசித்தார். தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக இந்த உலகத்திலே கொடுத்து நம்மேல் வைத்திருக்கிற அன்பை பிதாவாகிய தேவன் வெளிப்படுத்தினார். இந்த வசனம் சொல்லுகிறது, நம்மிடத்தில் அவர் அன்பு கூர்ந்தபடியினால் தம்முடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவி நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் ஆண்டவர் மாற்றினாராம். நீங்கள் யாவரும் ராஜாக்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். நாம் ஒவ்வொருவரும் ஆசாரிய கூட்டம் என்பதை மறந்துவிட வேண்டாம். உலக பிரகாரமான மனுஷர்கள் கண்களுக்கு முன்பாக ஒருவேளை நாம் தரித்திரர்களைப் போல இருக்கலாம். ஆனால் நம்முடைய தரித்திரங்களை எல்லாம் நம் ஆண்டவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து அவர் ஒரு பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னராயிருந்தும் நம்முடைய தரித்திரங்களை ஆண்டவர் ஏற்றபடியினாலே அவர் நமக்காக சிலுவையிலே தரித்திரராகி நம்மளை ஐஸ்வர்ய சம்பன்னர்களாக மாற்றினாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உலகம் உங்களை தரித்திரன் என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து ராஜாக்கள் என்று சொல்லுகிறார்.
இந்த உலகத்தில் ஆண்டவர் உங்களை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைத்து அழகு பார்க்கிறவர். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பை மேட்டிலிருந்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைத்து அழகு பார்க்கிறவர். இன்றைக்கு உங்களை அப்படித்தான் ஆண்டவர் அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை நம்முடைய மூதாதையர்கள் கடந்து வந்த பாதைகள் கரடு முரடான பாதைகளாக இருந்திருக்கலாம், நெருக்கமான பாதைகளாக இருந்திருக்கலாம், தரித்திரத்தின் பாதைகளாய் இருந்திருக்கலாம். ஆனால் அடுத்த அடுத்த தலைமுறை வரும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் ராஜாக்களாகவும் பிரபுக்களாகவும் உட்கார வைத்திருக்கிறார். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மூதாதையர்கள் மூன்று தலைமுறை நான்கு தலைமுறைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் தான் கஞ்சி குடித்த நாட்களை யோசித்து பாருங்கள். அலுமினிய பாத்திரம் கூட அந்த நாட்களிலே கிடையாது, ஒரு சில்வர் தட்டு கிடையாது, ஒரு பீங்கான் பாத்திரமெல்லாம் அந்த நாட்களிலே கிடையாது. மண் சட்டியிலே தான் கஞ்சி குடிப்பார்கள். அநேக இடங்களிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பனை ஓலையில் ஒரு பட்டையை பண்ணி அதில் தான் கஞ்சியை ஊற்றி கொடுத்து அநேக இடங்களிலே ஜனங்கள் குடிக்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு வீட்டிலே ஒரு நல்ல காரியம் நடக்கும் பொழுது, கெட்ட காரியங்கள் நடக்கும் பொழுது அங்கே பட்டையில் கஞ்சி கொடுத்த நாட்களை யோசித்து பாருங்கள். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட இடங்களிலே வாழை இலை போட்டு அழகாக சாப்பாடு, இல்லைன்னா தட்டில் அழகான சாப்பாடுகளை கொடுக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மூதாதையர்கள் மண் சட்டியிலே கஞ்சி குடித்தவர்கள். அதன் பிறகு கொஞ்ச நாட்கள் கடந்து வரும் பொழுது அவைகள் அலுமினிய பாத்திரங்களாக மாறினது. நான் எல்லாம் சின்ன பையனாக இருக்கும் பொழுது வீட்டில் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு அலுமினிய தட்டு கொடுத்துருப்பாங்க. அது பல வருஷங்கள் நம்முடைய கையில் இருக்கும். வீட்டில் சாப்பாடு சாப்பிடணும்னா அந்த அலுமினிய தட்டை எடுத்து கொண்டு போய் தான் தாய்க்கு முன்னால் இருக்க வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது நம்ம சாப்பாட்டுக்கு ஒரு அலுமினிய பாத்திரத்தை ஸ்கூல் புக்ஸோடு சேர்த்து நம்ம வச்சு கொண்டு போனோம். இன்றைக்கெல்லாம் விதவிதமான பேக்குகளை உங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து பிள்ளைகள் அந்த பேக்குக்குள்ளால டிஃபன் பாக்ஸை போட்டிருப்பாங்க, அந்த புக்குகள் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் நான்லாம் சின்ன பையனாக இருக்கும் பொழுது யாருக்கும் பேக்கெல்லாம் கிடையாது. இவ்வளவு புக்காக இருந்தால் கூட சரி, இந்த தோள் மேலே இப்படி சுமந்துக்கிட்டு ஒரு கையில் ஒரு அலுமினிய பாத்திரம், கீறி போன பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு கடந்து போவோம். மத்தியான வேளையில் எப்போ சாப்பாட்டு மணி அடிக்கும், இந்த கீறி போன இந்த அலுமினிய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு சாப்பாடு வாங்கலாம் என்று தடுமாறி அலைந்து கொண்டிருப்போம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கல்யாண வீட்டு சத்தம் கேட்டால் போதும், எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஸ்பீக்கர் சத்தம் கேட்டால் போதும், எங்களுடைய கிராமத்து பள்ளிக்கூடத்தில் அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே பாதி பேர் இருக்க மாட்டாங்க, ஓடி போய் அந்த கல்யாண வீட்டு சாப்பாடு சாப்பிடுவார்கள்.
இப்படியெல்லாம் கஷ்டமாகவும் தரித்திரமாகத்தான் அந்த நாட்களிலே நம்முடைய மூதாதையர்கள் நம்மை கஷ்டப்பட்டு வளர்த்தார்கள். இன்னும் கொஞ்ச நாள் போகும் பொழுது அது சில்வர் தட்டாக மாறினது. இன்றைக்கு நம்முடைய வீடுகளிலே சில்வர் தட்டுகளை பார்க்க முடியாது, மண் சட்டிகளை பார்க்க முடியாது, அலுமினிய பாத்திரங்களை பார்க்க முடியாது. எல்லா வீட்டிலும் விதவிதமான பீங்கான் கற்கள் போன்ற பீங்கான் பாத்திரங்களை நாம் வைத்து சந்தோஷமாய் ஆகாரத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இது எதனுடைய வளர்ச்சி தெரியுமா? தரித்திரத்திலிருந்து ஆண்டவர் உங்களை ராஜ போஜனத்திற்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிற நாட்கள். ஹல்லேலூயா. ராஜா வீட்டு சாப்பாடு நம்ம சாப்பிடுகிறோம். ஒரு காலத்துல எல்லாம் ஒரு வீட்டில் பண்டிகை நாட்களில் மட்டும்தான் அரை கிலோ இறைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அரை கிலோ இறைச்சியில் வீட்டில் எட்டு பேர் பத்து பேர் இருப்பாங்க. அதை இறக்கி அதை அவிச்சு அப்படியே பதார்த்தமாக உண்டு பண்ணி தாய் உட்கார்றதுக்கு முன்னால் எல்லாரும் வீட்டில் சுற்றி உட்காந்துருவாங்க. எனக்கு ஒரு துண்டு கிடைக்காதா, எனக்கு ஒரு பீஸு கிடைக்காதா, வெறும் உருளைக்கிழங்கை மாத்திரம் வெட்டி போட்டு அப்படியே அவங்க அப்படி எடுத்து செலக்ட் பண்ணி வைக்கிறத பார்த்து ஆச்சரியமாக இருக்கும். எல்லாருடைய கண்களும் அந்த சட்டிக்கு மேலே இருக்கும். ஒரு பீஸ் எடுப்பாங்க, அதோட கூட அஞ்சு அந்த உருளைக்கிழங்கு துண்டை எடுத்து அப்படியே எடுத்து வைப்பாங்க. எல்லா பாத்திரங்களிலையும் அப்படி தான் வைப்பாங்க. கூட ஒரு துண்டு கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருப்போம். அதே போல் மீன் வாங்கினா இன்னைக்கு நீங்கள் சாப்பிடுகிற மாதிரி இஷ்டம் மீனெல்லாம் நமக்கு கிடைக்காது. வீட்டுக்கு ஒரு மீன் ரெண்டு மீன் வாங்கி ஏழு பேர் இருந்தாங்கன்னா கரெக்டாக ஏழு துண்டு தான் அந்த மீனில் இருக்கும். ஒரு துண்டை எடுத்து வைப்பாங்க, அதுக்கு மேலே கொஞ்சம் அரப்பை எடுத்து வச்சு கூட ஒரு துண்டு கிடைக்காதா என்று ஏங்கினாலும் அந்த நாட்களில் கிடைக்காது. ஆனால் இந்த நாட்களில் உங்கள் பிள்ளைங்க வேண்டாம் வேணும்னு சொல்லக்கூடிய அளவில் டெய்லி இறைச்சி, டெய்லி மீன், டெய்லி முட்டை எல்லாம் கொடுத்து நாம் சாப்பிடுகிறோம். இதெல்லாம் எதற்கு அடையாளம் தெரியுமா? நம்முடைய மூதாதையர்கள் தரித்திரத்தில் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ராஜபோஜனத்தை கொடுத்து ஆண்டவர் இன்றைக்கு உங்களை ஐஸ்வர்ய சம்பன்னர்களாய் மாற்றியிருக்கிறபடியினாலே, அவர் சிலுவையில் நம்முடைய தரித்திரங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தபடியினாலே இன்றைக்கு தாராளமாய் ஆகாரங்கள். இன்னைக்கு வேண்டாம் வேண்டாம்னு பிள்ளைங்க தூக்கி வெளியே எறிகிறார்களே தவிர இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஆகாரத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. வேண்டாம் வேண்டாம்னு சாப்பிடக்கூடிய அளவிலே இன்றைக்கு ஆகாரம் இருக்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் பின்னணி தரித்திரங்களை ஆண்டவர் மாற்றி நம்மை ஐஸ்வர்ய சம்பன்னர்களாய் மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய அன்பு நம்மேல் வந்திருக்கிறபடியினாலே ஆண்டவர் இன்றைக்கு உங்களை ராஜாக்களாக அபிஷேகம் பண்ணி இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இனி நீங்கள் தரித்திரத்தின் பிள்ளைகள் அல்ல. உலகத்தில் இருக்கிறவரிலும் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவருடைய அன்பு நம்மளை ராஜாக்களாக அபிஷேகம் பண்ணி இருக்கிறது. நம் ஒவ்வொருவரையும் ஆசாரியர்களாக ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். ஒரு ஆசாரிய அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் மேல் எல்லார் மேலேயும் வைத்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய ஊழியங்களை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நீங்கள் ராஜாக்களாகவும் தெரிந்தெடுக்கப்பட்ட ஆசாரிய கூட்டமாகவும் ஆண்டவருடைய பரிசுத்த ஜாதியாகவும் இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறார். நம்மை பரிசுத்த ஜாதியாக்குவதற்காக பாவமே அறியாத என் ஆண்டவர் சிலுவையிலே தொங்கி தன்னுடைய ஜீவனை விட்டார். அவருடைய சரீரத்தில் ஒரு சொட்டு இரத்தம் கூட இல்லாத அளவுக்கு எல்லா இரத்தத்தையும் தண்ணீரையும் நமக்காக அவருடைய சரீரத்திலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தார். இந்த வசனம் சொல்லுகிறது, அவர் நம்மேல் அன்பு கூர்ந்தபடியினாலே தன்னுடைய இரத்தத்தினாலே பாவங்களற நம்மை சுத்திகரித்து நம்மை ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் தெரிந்தெடுத்தாராம். அப்படியானால் ஒரு ரகசியத்தை இதில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனுஷன் ஆசாரியனாய் இருக்க வேண்டுமானால், ஒரு மனுஷனுக்கு ராஜ வாழ்க்கை, ராஜ போஜனம், ராஜ வஸ்திரங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் பாவங்கள் அற கழுகப்பட்டிருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவுவதற்காக இயேசு கிறிஸ்து நம்மேல் அன்பு கூர்ந்து தன்னுடைய முழு இரத்தத்தையும் கிரயமாக செலுத்தி பிசாசின் பிடியிலிருந்த நம்மை, அடிமைகளாயிருந்த நம்மை, தரித்திரர்களாயிருந்த நம்மை அதிலிருந்து ஆண்டவர் விடுவித்து நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ராஜ மேன்மையை கொடுக்க போகிறார். யாருக்கு தெரியும் எத்தனை எஸ்தர்கள் இந்த இடத்தில் ராஜ மேன்மையோடு வாழப்போகிறீர்கள்? எத்தனை மொர்தெகாய்கள் அரண்மனையின் வாசலிலே நாய் போல படுத்து கிடந்தவனை அந்த ராஜபோகத்திற்குள்ளால அழைத்து கொண்டு போன ஆண்டவரை போல இன்றைக்கு எத்தனை மொர்தெகாய்களை ஆண்டவர் உருவாக்கப் போகிறார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ஆண்டவர் ராஜாவாக்கினார். உங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலிருந்து ஒரு தாவீது எழும்ப போகிறார். உன் குடும்பத்திலிருந்து ஒரு யோசேப்பு எழும்ப போகிறார். ஒரு பரிசுத்த சந்ததி உன்னிடத்திலிருந்து எழும்ப போகிறது. உன் குடும்பத்திலிருந்து ஒரு தானியேல் எழும்ப போகிறாள். என் அன்பு சகோதரனை சகோதரியே, அவர் நம்மேல் அன்பு கூர்ந்தபடியினாலே தம்முடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் அத்தனையும் கழுகி நம்மை பரிசுத்தமாக்கி நம்முடைய ராஜாக்களாக, ஆசாரியர்களாக, விலையேற பெற்றவர்களாக நம்மை மாற்றியிருக்கிறார். நீங்களும் நானும் ஆண்டவருக்கு முன்பாக விலையேறப்பட்டவர்கள். அடுத்தவர்களுக்கு முன்பாக ஒருவேளை நீங்கள் அற்பமாக தெரியலாம். உங்களை பார்க்கும் பொழுது அவர்கள் அற்பமாக நடத்தலாம். உங்களை பார்க்கும் பொழுது அவர்கள் அற்பமாக பேசலாம். ஒருவேளை அவர்கள் எதிர்பார்க்கிற அழகு உன்னிடத்திலே இல்லை. உன்னுடைய முகரூபம் அழகில்லாததினால் இருக்கிறபடியினாலே அவர்கள் உன்னை அற்பமாய் நினைத்திருக்கலாம். அழகே உருவான என் இயேசு கிறிஸ்துவுடைய முகம் அந்தகார கேடடைந்து அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது விரும்புவார் ஒருவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய விதத்திலே அவருடைய முகம் அந்த கேடடைந்தது. ஆனால் அதே இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் பொழுது அழகுள்ள இயேசு என்று வேதம் சொல்லுகிறது. அவரை போல அழகுள்ளவர் இந்த பூமியில யாரும் இல்லை. ஆனால் சிலுவையின் கடைசி நிமிட நேரங்களில் அவளை பார்க்கும் பொழுது விரும்பத்தக்க ரூபம் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரும் அவரை பார்த்தால் விரும்பத்தக்க ரூபமோ அழகோ அவரிடத்தில் இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், விரும்பத்தகாத ஒரு ரூபம் உங்களிடத்தில் இருந்தபடியினாலே உங்களை விரும்பத்தக்க ரூபம் உள்ளவர்களாய் மாற்ற அழகே உருவான என் ஐஸ்வர்யமான தேவன், அவரை போல அழகுள்ளவர்கள் இந்த பூமியிலே இல்லை என்று சொல்லப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்து உங்களை அழகுள்ளவர்களாய் மாற்றும்படி அவருடைய சரீரம் முழுவதும் அவருடைய முகம் முழுவதும் அந்த காடு கேடு அடைந்திருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இருக்கிற இந்த அழகோடே போ, உன்னை நான் அனுப்புகிறேன். அல்லேலூயா.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கு நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமா என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா.
எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுகிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at Marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.